ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு புட்டு செய்ய போகிறோம். அதுக்காக மரவள்ளி கிழங்கை கட் பண்ணி க்ளீன் பண்ணி திருகி வச்சுருக்கேன். இதை நல்லா தண்ணி புழிஞ்சிட்டு, இதை இப்படி புழிஞ்சோம்னா இதுலேருந்து பால் வந்துடும். அது நமக்கு தேவை கிடையாது. நல்லா புழிஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதோட தேவையான அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் அரிசி மாவும் மரவள்ளி கிழங்கும் ஒன்றா வரும். இதுக்கு தண்ணி கொஞ்சம் கூட தேவையில்லை. நான் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கிறேன். நம்ம இதில் கொஞ்சமாக தான் சால்ட்டு சேர்த்துருக்கோம். அந்த அளவுக்கான சால்ட்டு போதும். நம்ம இதில் சுகர் சேர்க்க போகிறோம். இதில் திரும்பவும் வேக வச்சதுக்கப்புறம் ஸ்வீட்டோட டேஸ்ட்டு அதிகமாக்கி காட்டுறதுக்காக தான் நம்ம இதில் சால்ட்டு சேர்த்துருக்கோம். பாருங்கள், இப்போது புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதோட ப்ரொசீஜர் எப்படின்னா, இதோ பாருங்கள், பிடிச்சா அப்படியே பொடியாக நிற்கிது. ஊற்று விட்டோன்னா உதிர்ந்துருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். ரெடியான இந்த மாவை நான் இட்லி தட்டில் போட்டு வேக வைக்க போகிறேன். உங்கள்கிட்ட புட்டு மேக்கர் இருந்தாலும் ஓகே, அதிலே நீங்கள் குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இட்லி தட்டில் ஈவனாக எடுத்து வச்சாச்சு. இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் தட்டை வச்சுக்கலாம். போட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்துச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றி ஆற வச்சுக்கலாம்.
இது நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் தேங்காய் திருகி போட்டுக்கலாம். பாருங்கள், புட்டு மாவு நல்லா ஆறிடுச்சு. இதுக்கு கொஞ்சம் ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். நான் ஒயிட் சுகர், ஏலக்காய் ரெண்டுமே மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். அதோட புட்டுக்கு தேவையான அளவு தேங்காயும் திருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடலாம். நீங்கள் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். ஜீனி முழுசாக போடுறதை விட இந்த மாதிரி பொடி பண்ணி போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏலக்காய் கூட வாயில் கடிப்படாது. அதுவும் மிக்சியில் போட்டு நுணுக்கிக்கலாம். அதுவும் நல்ல ஒரு ஃப்ளேவர் தான் உங்களுக்கு. பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. மரவள்ளி கிட்டு புட்டு ரெடி.